கன்னி ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த நீச கிரகம்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜென்ம ராசியில ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகமாக இருந்தாலும் நீச அமைப்பில் இருந்த சுக்கிரன் இந்த வாரத்தோட ராசியை விட்டு கடக்குது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா கன்னி ராசி நபர்களுடைய தற்சமய சூழ்நிலை வந்து இந்த அவல ஆசைன்னு சொல்லுவோம். இந்த அவல ஆசை, வெட்டித்தனமான ஆசை, கிடைக்காத ஒரு விஷயத்துல ஒரு ஆசை, வந்துருமான ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு ஆசை, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தா அதுதான் கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு ஆசை, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயத்த சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அவல ஆசைகள்லேருந்து கன்னிராசி நபர்கள் விடுபடுறீங்க. ஸோ கிடைக்கிற மாதிரி இருக்குது, வந்துட்டால் பரவாயில்ல, கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், கொஞ்சம் செலவு போடலாம், கொஞ்சம் எனர்ஜி போடலாம், கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய பண்ணி கொஞ்சம் லாஸ் ஆகிருப்பீங்க. ஸோ கன்னிராசி நபர்கள் இந்த அவல ஆசையிலேருந்து வெளியே வரக்கூடிய, ஏன்னா உங்களை உங்களுக்கான தாட்டே வந்து ஒரு புத்திசாலி தான் தான் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே. ஸோ அறிவுபூர்வமாக தான் மூமெண்ட் இருக்கும், ஆசை அடிப்படையில் இருக்காது. ஆனால் இப்போ இந்த நீச சுக்கிரன் ராசியிலே இருந்ததுனால எவ்வளோ நாள் அந்த புத்திலாம் கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் மழுங்கி போய் அதன் பிறகு ஆசைகள் அதிகமாகி எங்கெங்கே கொஞ்சம் அலைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயத்துலேருந்து தான் ரிலீஃப் ஆகி திருப்பி உங்களுடைய இயல்பான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வர ஆரம்பிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு உள்ளதை என்னதை அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த அவல ஆசையிலேருந்து வெளியே வந்து அந்த விஷயத்தை முடிவு கட்டி இதனால் என்னென்ன லாஸ் ஆனிச்சு அதையெல்லாம் ஒரு பக்கத்தில் சரி பண்ணி ஈக்குவல் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். சமீப காலகட்டத்தில் இந்த நஷ்டங்கள் தெரிஞ்சே ஏற்பட்ட, தெரியாமல் இல்லை, தெரிஞ்சே ஏற்பட்ட சில நஷ்டங்களை ஈக்குவல் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக அந்த வார அமைப்பு இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுடைய தொடர்பு நான்கு ஐந்து ஆறு இந்த மாதிரி இடத்தோட தான் வார அமைப்பு ஃபுல்லாகவே இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா உங்களுக்கான உழைப்பு, உங்களுக்கான வரவுகள் எல்லாமே வெளியிலேருந்து கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் கைவசம் இருந்தது கூட விட்டுட்டு நிற்கதையே நிற்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு இந்த வார அமைப்பில் வெளியிலேருந்து சில நன்மைகள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த வாரம் ஃபுல்லாகவே அவரவர் லெவலுக்கு ஏற்ப எந்த நாட்களில் வேணாலும் கிடைக்க வரலாம். அடுத்ததாக புதன் மூன்றாம் இடத்துல இருக்குது விருச்சிகத்தில். இந்த வார அமைப்பில் கொஞ்சம் செவ்வாயை விட்டு தள்ளி போன அமைப்பில் விருச்சிகத்தில் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய அத்தனை கன்னிராசி நபர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். ஸோ இதனை மையப்படுத்தி உங்களுக்கான முயற்சிகள் திருவினையாக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் புதிதாக ஒரு சில நபர்களுக்கு ஆரம்பிக்கும். இந்த வார அமைப்பை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்குது. பலருக்கும் வந்து பழைய விஷயங்கள், கன்னிராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் பழைய விஷயங்களில் இருந்த ஈடுபாடு இந்த வாரத்தில் குறைஞ்சிரும்.
நல்லா நோட் பண்ணிங்க. பழைய விஷயங்களில் இருந்து வந்த ஈடுபாடு இந்த வார அமைப்பில் குறைஞ்சிரும். புதிய விஷயங்களில் ஈடுபாடு திரும்பவும் வேற ஒரு வழியில் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.